கோவில்பட்டி சிந்தாமணி விநாயகர் கோவில் வருஷாபிஷேகம் விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பதுகிராமம் உள்ள சிந்தாமணி நகரில் அமைந்துள்ள சிந்தாமணி விநாயகர் திருக்கோவில் 9ஆம் ஆண்டு வருஷாபிஷேகம் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும் கணபதி ஹோமம், தனபூஜை, நவகிரக பூஜை, கோபூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மேலதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு திருக்கோவில் பிரகாரம் வழியாக எடுத்து வந்து கோபுர கலசத்துக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் சிந்தாமணி விநாயகருக்கு 21 அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. வருஷாபிஷேகம் விழாவில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, ஒட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் போடுசாமி, முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து, கிளை செயலாளர்கள் தமிழ்செல்வி, முருகன், வாபாதா முருகன், மாடசாமி உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.